இந்த இடத்துல உங்க புத்தக வெளியீட்டு விழால, உங்க நூல் மதிப்புரை விழால நான் பேசினேன். விஜயாபதி வேலாயுதம் அண்ணாச்சிலாம் கூட வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவனை பேசிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு சீட் எழுத ஆரம்பிச்சாங்க. இப்பதான் பேச வந்திருக்கோம், உடனே சீட் எழுதுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சம்பவம் பகிர்ந்தேன். இது வந்து இந்த காலத்துக்கு பொருந்துமான்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
யூபிஎஸ்சி இன்டர்வியூல அட்டன் பண்ண பையன், ஒரு பையன் வந்து அவர் ஐஆர்எஸ் சர்வீஸ்ல இருக்கார், பூக்கோ சரவணன், உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அவர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, மோட்டிவ் டேக்கிங் Motivation கிளாஸஸ் அப்படின்னு போட்டுக்கும்போது அவர் வந்து போன உடனே முதல் கேள்வி what is motivation அப்படின்ட்டு.
ஆ
அப்போ அவர் வந்து உடனே பதில் சொல்றாரு, mental arousal to finish a task அப்படின்ட்டு. அது போர்டு சாட்டிஸ்ஃபைடு அந்த டெஃபினேஷன்ல.
ஆ
அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து அங்கேருந்து thank பண்றாரு டெல்லியிலேருந்து, சார் நீங்க சொன்ன டெஃபினேஷன் சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு.
ஆ
நீங்க எனக்கு thank பண்ணக்கூடாதுப்பா, பரிமேலழகருக்கு தான் thank பண்ணணும், அது என்னுடைய டிரான்ஸ்லேஷன் தான் அது.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
ஊக்கம் இது வந்து வினை முடித்தற்கான மன எழுச்சின்னு அவர் சொல்றாரு. ரொம்ப அற்புதமான ஒரு வரையறை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஊக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா வினை முடிப்பதற்கான மன எழுச்சி அப்படிங்கிறது.
அது மாதிரி இந்த ஒரு உண்மையில பாருங்க, அவர் எட்நூறு வருஷம் கழிச்சு சரவணனுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு அவர், பூகோ சரவணனுக்கு.
ஆமா.
அப்ப பரிமேலழகர் வந்து தனித்தமிழ் அறிஞர்.